Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ கிலோ பிடிக்குமோ அவ்வளோ கிலோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நாள் காலையில் வந்து ஸ்கூலுக்கு தமிழை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக வராங்க நம்ம பாரதி. அந்த சமயத்தில் ஆதி வந்து கொஞ்சம் கூட வந்து பாரதியை வந்து கண்டுக்காமல் இந்த பக்கம் மித்ராவை அழைச்சிட்டு காரில் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். என்ன பார்த்தியா இப்படி வந்து ஆதி நம்மளை வந்து விட்டுட்டு போகிறாங்களே, கொஞ்சம் இனிமேல் தயவு செஞ்சு வச்சுருந்த நம்பிக்கையே போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தமிழ் வந்து கேட்குறாங்க. பரவாயில்ல நான் உன்னை ஆட்டோவில் அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து போய் பசங்களை வந்து விட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் பாரதி ஆஃபீஸ்க்கு வந்தோடனே பார்த்தா இந்த பக்கம் அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி துரை வந்து கரெக்டாக ஆஃபீஸ்க்குள்ளே வந்து வராங்க. வந்தோடனே நீ எதுக்கு இங்கே வந்த, எதுக்காக தேவையில்லாமல் வந்த? அது ஒன்றும் கிடையாது, ஆதியை பார்த்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசிட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு தயவு செஞ்சு இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பார்க்காத, அவரை பார்த்து நீ எதுக்கு பேசணும் அப்படிங்கிறப்ப, என்ன பாரதி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ஆதி வந்து என்கிட்ட எவ்வளோ அன்பு பாசமாக வந்து பேசினார், ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு எனக்கு ஆதி வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து ஞாபகத்தை மறந்துட்டான் அப்படின்னு. அப்படி இருக்கப்ப இந்த துரை யாருங்கிற விஷயம் எல்லாமே வந்து சொன்னால் தானே அவருக்கு எடுத்து சொன்னால் புரியும், நீ வேற வந்து என் மேலே இன்னமும் கோபமாக தான் இருக்க அப்படின்னு பாரதி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் நீ முதல்ல வந்து நான் அத்தை கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன் பார்த்துக்க அப்படிங்கிறப்ப, நீ அவங்கக்கிட்ட என்ன வேணாலும் சொல்லு என் அம்மா கிட்ட, அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது, ஆனால் நான் இங்கே வந்திருக்கிறது ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து எதுக்காக இப்போ தேவையில்லாத நல்ல விஷயம்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, ஏன் நாளாக நல்ல விஷயம் எல்லாம் பேசக்கூடாதா என்ன, எனக்கு பேசுவேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆதிக்கிட்ட போய் பக்குவமாக எடுத்து உனக்காக வந்து நீ பாரதி தான் வந்து உன்னோட பொண்டாட்டி அப்படிங்கிற விஷயம் வாசு எல்லா விஷயத்தையும் வந்து ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன், ஆனால் உன்னால் வந்து அதை தடுத்து நிப்பாட்டவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்னால் அவனுக்கு எப்படிலாம் என்ன நடக்கும்ங்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி சொல்ல சொல்ல கேட்காம க கையை தட்டி விட்டுட்டு இந்த பக்கம் கரெக்டாக ஆதியை பார்க்குறதுக்காக ஆதி ரூம்குள்ளே கேபினுக்கு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். போனோடனே இந்த பக்கம் பாரதியும் வேகமாக ஓடி போயிட்டு வராங்க. வந்தோடனே சார் சார் நான் இவ்வளோ சொல்லி பார்த்தேன் தெரியாமல் வந்துட்டாங்க, நான் இவரை அழைச்சிட்டு போயிடுறேன் வெளியில் அப்படின்னு சொல்கிறப்ப, இருங்க இருங்க பாரதி அப்படின்னு, சார் உங்களை பார்க்கறதுக்காக நான் காஞ்சிபுரத்துலேருந்து அவ்வளோ தூரம் வந்து இத்தனை கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், இவங்க என்னடான்னா உள்ளேயே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இவங்க யாருன்னு தெரியுமா, நல்லாவே தெரியும், பாரதியோட புருஷனோட வந்து தம்பி நான், வாசுவோட தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, பாரதி எதுக்காக அவங்கள வந்து தே தேவையில்லாமல் அவரை வந்து துரையை வந்து தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சார் இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், தேவையில்லாமல் வந்து உங்களுக்கு தான் வந்து இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு. இங்கே பாருங்கள் பாரதி, முதல்ல வந்து ரூமை விட்டு வெளியில் போங்க, நான் தான் அவரை வந்து ஃபோன் பண்ணி காஞ்சிபுரத்துலேருந்து என்னை பார்க்குறதுக்காக வர சொல்லி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன். நீங்கள் மாட்டுக்கும் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப எனக்கு இது என்ன தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட விஷயம் எதுவும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக என்கிட்ட வந்து நீங்கள் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? முதல்ல வந்து நீங்கள் வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே கரெக்டாக பாரதியால் வேறு வழியே கிடையாதுங்கிறனால இந்த பக்கம் வந்து வெளியில் போய் நிற்கிறாங்க. பாரதிக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. இவன் மாட்டுக்கும் இப்படி சொல்லிட்டான்னா அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆதிக்கிட்டே வந்து துரை வந்து, இங்கே பாருங்கள் ஆதி, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப, நான் முதல்ல வந்து பாரதி அண்ணன் வந்து என் அண்ணன் வந்து மனசார காதலிச்சான் வாசு, அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா வாசு போனதுக்கப்புறமா பாரதி வந்து தமிழை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னதுனால எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வந்து எனக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து டக்குன்னு வந்து ஆதி வந்து கோவத்தோட முறைச்சி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பாரதியை பார்த்து தேவையில்லாமல் வந்து தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து ஆதி அப்படியே சேரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாசுவாக மாறிட்டு அப்படியே வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். தேவையில்லாமல் வந்து பாரதியை பற்றி சொன்னோன்னே இந்த பக்கம் வாசுவோட குரல் கேட்குது. குரலுக்கு வாசு குரல் கேட்கணுன்னே இந்த பக்கம் சுற்றி முற்றி திரும்பி பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். பார்த்தா இந்த பக்கம் டக்குன்னு வந்து ப பயந்து எந்திரிச்சு நிற்கிறாங்களே சொல்லிடலாம். நம்ம துரை என்ன அப்படின்னு கேட்டோன்னே, என்னடா மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாம் பழசெல்லாம் மறந்து போயிடுச்சா? நான் வந்து என்ன பாரதிக்காக வந்து திரும்ப வரமாட்டேன், ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்லாம் மறந்துட்டியோ என்ன, என்கிட்ட அடி வாங்கினதெல்லாம் மறந்துருச்சா அப்படின்னு சொல்கிறோன்னே, என்ன அது இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன் நான் பேசுகிறது யாருன்னு உனக்கு தெரியல, ஆ அப்போ வந்து என்னோட கைரேகை பட்டாதான் உனக்கு புரியும் போல அப்படின்னு சொல்லிட்டு முதுகில் இப்படி தோளில் வந்து இப்படி கை வச்சுக்கிட்டு இப்படி பேசணுன்னே, ஒழுங்கு மரியாதையா அம்மாவை பத்திரமா பார்த்துக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாத, அப்புறம் நான் என்ன செய்வேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம துரையாதி. இந்த பக்கம் துரை வந்து வெளியில் போகிறப்ப பாரதி அங்கே தான் இருப்பாள். நீ வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு அவங்கக்கிட்ட போய் வம்பிழுத்தேன்னு ஏதாவது சொல்கிறேன் அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னு வாயை திறந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நான் உன்னை இந்த பக்கம் நானே வந்து ஆதி கூப்பிட்டாலும் இந்த பக்கம் வரவே கூடாது பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பதிலே சொல்லாமல் பாரதியை பார்த்துக்கிட்டே வந்து இந்த பக்கம் போனப்போ சட்டையெல்லாம் வந்து நல்லா போனால் இப்போ என்னடா கசங்கி போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையோட பாரதி புரியாமல் யோசிக்கிறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.